Jammu Kashmir கிஸ்த்வார் மாவட்டம் சஷோட்டி பகுதியில் பெரும் மேக வெடிப்பு ஏற்பட்டு 12 பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படும் நிலையில் கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? மீட்பு பணிகள் தொடங்கி இருக்கப்பட்டிருக்கா? என்ன நிலவரம்?
ஜம்மு காஷ்மீரின் கிஷ்வார் மாவட்டத்தில் உள்ள சசோட்டி எனும் கிராமத்தில் சற்று முன்னதாக மிகப்பெரிய மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேக வெடிப்பினுடைய அளவு மிக பெரியதாக இருப்பதால் சேதத்தினுடைய அளவும் மிக அதிகமாக இருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மிச்சைல் மாதா என்று சொல்லப்படுகின்ற தெய்வத்திற்கான ஆன்மீக யாத்திரை நடைபெற்று வரக்கூடிய பாதையாகவும் அந்த கிராமம் அமைந்திருக்கிறது. அந்த பாதை வழியாக பாத யாத்திரை மேற்கொண்டிருக்கக்கூடிய பல யாத்ரீகர்களும் கூட அந்த மேக வெடிப்பில் சிக்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த மேக வெடிப்பின் காரணமாக அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பல சாலைகள் பலத்த சேதம் அடைந்திருக்கின்றன. வீடுகளும் உட்கட்டமைப்புகளும் சேதமடைந்திருக்கிறது. அங்கு ஒரு லங்கார் ஷெட் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. லங்கார் ஷெட் என்பது யாத்ரீகர்களுக்கு இலவச உணவு வழங்கப்படுகின்ற ஒரு இடம். அது முற்றிலுமாக அடித்து செல்லப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக இந்த விபத்தை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு 7 முதல் 8 ஆம்புலன்ஸ்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றன. மேலும் ஹெலிகாப்டர்களும் சம்பவ இடத்திற்கு மீட்பு பணிக்காக சென்றிருக்கின்றன. தற்போது வரை 10 பேர் உயிரிழந்திருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள், முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் உள்ளூர் பொதுமக்கள் தெரிவிக்கின்ற தகவலின்படி 27 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 17 பேர் காயமடைந்திருப்பதாகவும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு படையினர், உள்ளூர் காவல்துறையினர், ராணுவம், தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் உள்ளிட்ட பலரும் ஈடுபடுத்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.